Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய லாஸ்ட் ஒன் வீக் வந்து எப்படி போச்சுன்னு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதில் ரெசிபீஸ் வந்து எதுவும் இருக்காது. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ண நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருந்தேன், தங்கச்சி துபாயிலேருந்து ஊருக்கு வந்திருக்காங்கன்னு. இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அவங்க துபாய்க்கே வந்து போயிட்டாங்க. ஸோ அவங்க கிளம்புற அந்த வீக் வந்து ரொம்பவே எனக்கு பிஸியாக தான் வந்து டைம் போச்சு. அதனால தான் நான் பெருசாக லாஸ்ட் டென் டேஸாக வீடியோஸ் வந்து எதுவுமே ஷேர் பண்ணலை. இடையில ஒரு ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருந்தேன்னு வந்து நினைக்கிறேன். தங்கச்சி இருக்கும்போது அடிக்கடி வந்து ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவோம். அந்த வீடியோஸ்லாம் வந்து நான் நிறைய வந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி நாங்கள் அடிக்கடி எங்கேயாவது சாப்பிட்றதுக்கும் வந்து போவோம். எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றது வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைம் வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வந்து தோப்புக்கு போயிருந்தோம். நானும் தோப்புக்கெல்லாம் போய் வந்து ரொம்ப நாளாயிருச்சு. நான் வாப்பாவோடைய வஃபாத்துக்கு பிறகு பெருசாக எங்கேயுமே வெளியே போகலை. அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அப்புறம் இப்போ குழந்தையும் பார்த்தாச்சு. ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. தோப்பு பக்கம் போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு தோப்புக்கு வந்து பிளான் வந்து பண்ணியிருந்தோம். பட் நாங்கள் பிளான் பண்ண டேயில் வந்து எல்லாராலையும் வந்து தோப்புக்கு வர முடியல. ஏன்னா அந்த டைமில் வந்து ஸ்கூல் இருந்துச்சு. தங்கச்சியும் வந்து கிளம்புறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து போகணும். அதனால் நாங்களும் தங்கச்சி வீடு மட்டும் வந்து தோப்புக்கு போயிருந்தோம். ஸோ அன்னைக்கு காலையிலேயே சீக்கிரமாக எழும்பி வேலையெல்லாம் முடிக்கணும்னு நினச்சிருந்தேன். பட் நான் கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கே வந்து காலை பத்து மணி வந்து ஆயிடுச்சு. முதல்ல கிச்சனுக்குள்ளே போனதுமே சுக்குமல்லி காஃபி வந்து போட்டு ஃப்ளாஸ்கில் வந்து ஊற்றி வச்சுக்கிட்டேன். தோப்பில் வந்து ஈவினிங் குடிக்கிறதுக்காக வந்து எடுத்து வச்சுருந்தேன். அப்புறம் வந்து பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, நிச்சயமாக கூலாக ஏதாவது வந்து குடிக்கிறதுக்கு கேட்பாங்கன்னு நன்னாரி ஷர்பத் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நாங்கள் போகிற அன்றைக்கி வந்து கொஞ்சம் வெயிலாக தான் இருந்துச்சு. பட் அங்கே போனதுமே கிளைமேட் எல்லாம் வந்து சூப்பராகிருச்சு. இந்த ஷர்பத் பண்ணுறதுக்காக நைட்டே வந்து சில்வர் கவரில் தண்ணி ஊற்றி ஃப்ரீஸ் பண்ண வச்சுருந்தேன். அதுவுமே வந்து அந்தளவுக்கு ஃப்ரீஸ் ஆகி வரல. பட் இந்த கூல் பாக்ஸ்க்கு வந்து ஏற்ற மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பொதுவாக இந்த மாதிரி தோப்புக்கெல்லாம் வந்து காலையிலேயே போயிடுவாங்க. காலை பசியாரத்தை முடிச்சுட்டு முதல்ல ஒரு குளியல் போட்டு அதுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு மறுபடியும் வந்து குளிப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நான் என் தங்கச்சியெல்லாம் ரொம்ப வந்து லேசியாக தான் வந்து இருப்போம். சாப்பிட்றதுக்கு அங்கே போய் நின்னா போதும், அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து மைண்ட் செட் வந்து இருக்கும். ஸோ நமக்கு எந்த அவசரமும் இல்லைன்னு பன்னெண்டரை மணிக்கு தான் நான் வேலை எல்லாமே வந்து முடித்தேன். இதுக்கு இடையில என் ஹஸ்பண்ட் வந்து அன்றைக்கி தேவையான சாப்பாடு போய் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் காயல் கிச்சன் கேட்ரிங் சர்வீஸில் நாங்கள் பண்ணுற சாப்பாடு தான் அன்றைக்கி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க காரில் போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் இதுக்கிடையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு மகளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நேராக ஃபஸ்ட்டு வந்து தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டோம். இதுக்கு முன்னாடி தோப்புக்கு போகும்போது வீட்டில் இருந்து ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு போவோம். இல்லைன்னா இங்கிருந்து ஏதாவது வந்து ஆளை கூப்பிட்டுட்டு போய் வந்து அங்கே வச்சு சமைக்க சொல்லுவோம். அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். பட் இப்போ வந்து அந்த மாதிரியெல்லாம் வந்து இல்லை. நம்ம இங்கேருந்தே சாப்பாடு எல்லாம் எடுத்துகிட்டே போயிடுறது. ஸோ ஃப்ரீயாக வந்து அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் இந்த டயப்பர் பேக் வந்து நான் இதுக்கு முன்னாடி காமிச்சிருக்கிறேன்னு சொல்லி எனக்கு சரியாக நினைவில்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச பேக் வந்து இது. என் மகளோட பேர் வந்து எம்ப்ராய்ட் பண்ணியிருக்கும். என் மகளுக்காக என் தோலப்பா வீட்டில் இருந்து கிடைச்ச கிஃப்ட் வந்து இது. ஸோ அவளுக்கு ஈவினிங் பால் கரைக்கிறதுக்காக அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அந்த பேக்கில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு பிறகு நேராக தங்கச்சி வீட்டுக்கு போயாச்சு. ஸோ நாங்கள் ஒரு வழியாக ரெடியாகி தங்கச்சி வீட்டுக்கு போனோம். அங்கே அது வரைக்கும் யாருமே ரெடி ஆகலை. அப்போ தான் திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. என் மகள் வந்து இதுக்கிடையில் இந்த கலர் கோழியோடு வச்சு விளையாடிட்டு இருந்தா. நான் இதோட ஷார்ட்ஸ் வந்து போட்டிருந்தேன். நிறைய பேர் எங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்து இது எங்கே வாங்குனீங்க இந்த கலர் கோழி, நம்ம ஊரில் எங்கே கிடைக்கும்னு சொல்லி எங்கள் ஊர் பிள்ளைங்க வந்து கேட்டிருந்தாங்க. நான் தங்கச்சிக்குமே வந்து சரியாக வந்து எங்கே கிடைக்கும்னு தெரியலை. பிள்ளைங்க ஏதோ பஜார் பக்கம் போயிருக்கும்போது ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. என் மகள் இந்த கோழியை பார்த்துட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. கோழியோட உயிரே வந்து பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம் மாதிரி ஆயிடுச்சு. அவள் இஷ்டத்துக்கு வந்து கழுத்தெல்லாம் பிடிச்சி நெரிச்சிட்டு இருந்தா. ஒரு வழியாக இங்கிருந்து பிள்ளைங்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு கிளம்புறதுக்கே வந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் தோப்புக்கு போய் சேர்றதுக்கு மணி ரெண்டாவே ஆயிடுச்சு.
فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم.
அப்புறம் தோப்புக்கு போகும்போது சர்ப்ரைஸாக தங்கச்சி பிள்ளைங்களுக்காக கேக் வந்து ஆர்டர் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். காலையில் நான் வந்து ஃபர்ஸ்ட்டு தங்கச்சி வீட்டுக்கு போக முன்னாடி இந்த கேக் தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். கேக்கில் வந்து அவங்க பேரெல்லாம் எழுதி மிஸ் you ஆல்னு சொல்லி போட சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தங்கச்சி பிள்ளைங்களும் சர்ப்ரைஸாக வந்து மகளுக்கு ரெண்டு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. ட்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஊருக்கு வரும்போதெல்லாம் வந்து அவங்க தங்கச்சிக்காக வேண்டி சர்ப்ரைஸாக ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். தோப்புக்கு போனதுமே பிள்ளைங்க வந்து குளிக்கிறதுக்கு வந்து தயாராகிட்டாங்க. பட் எங்களுக்கு வந்து ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. லன்ச் டைமே வந்து தாண்டி போயிருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கேக் வந்து கட் பண்ணி பிள்ளைங்களுக்கும் கொடுத்து நாங்களும் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு முன் பசிக்கு வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் பிள்ளைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. என் மகளுக்கு வந்து இப்போ தான் தோப்பு வந்து ஃபர்ஸ்ட் டைம். ஸோ தண்ணியெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டா. பிள்ளைங்க எல்லாம் குளிச்சுட்டு வந்த பிறகு சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. அன்னைக்கு வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து மஞ்சள் சோறு, அப்புறம் பீஃபில் வந்து சுக்கா மாதிரி பண்ணியிருந்தாங்க. அடுத்து சிறுபருப்பு கறின்னு ஒன்று பண்ணி கொடுத்துருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து முட்டை, இதெல்லாம் வந்து செஞ்சு கேட்டிருந்தோம். நாங்கள் வந்து பிள்ளைங்களோட சேர்த்து ஒரு பத்து பேர் வந்து தோப்புக்கு போயிருந்தோம். ஆனால் அந்த சாப்பாடு எங்களுக்கு ரொம்ப அதிகம். இந்த சோறு வந்து அன்றைக்கி நைட் வரைக்கும் வச்சு சாப்பிட்டோம். சொல்லப்போனால் அந்த பீஃப் சுக்கா வந்து அடுத்த நாள் லஞ்ச் வரைக்கும் வந்து இருந்துச்சு. இந்த சுக்கா கிரேவி தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஊரில் இருக்கவங்க உங்களுக்கு இந்த மாதிரி தோப்புக்கு சாப்பாடு வந்து பண்ணி தரணும்னா நம்ம Kayal Kitchen catering service நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள், கால் பண்ணி வந்து பேசிக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி தோப்புக்கெல்லாம் எங்கள் ஊர் ஸ்டைல் இந்த கலரிக்கறி, கத்திரிக்காய், மாங்காய் பருப்பு இதெல்லாம் வந்து எப்பவும் பண்ணிட்டு போகிறது. அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டும்னு பீஃப் சுக்கா, மஞ்சள் சோறு இதெல்லாம் வந்து செஞ்சு கேட்டிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஷம்சு சோறுண்டியா
ஷம்சு வாப்பா இங்க, வாப்பா இங்க, பாப்பா.
பாப்பா. அம்மா நீ சாராவை கூப்பிடு,
ஆயா
ஐஷுவை கூப்பிடு. ஐஷோ ஐஷா. அம்மா நீ வாப்பாட பிள்ளையா அம்மாட பிள்ளையா?
பாப்பா.
பாப்பாட பிள்ளையா?
உன்னை யார் பெத்தா?
அம்மா உன்னை யார் பெத்தா? பாப்பா தான் பெத்தலோ.
பாப்பா. பாப்பா இல்ல உம்மா.
அம்மா வா.
ஸோ தோப்புக்கு போயிட்டு வந்த மறுநாள் இந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணேன்னு நினைக்கிறேன். தங்கச்சி கொண்டு போகிறதுக்காக வேண்டி ஃப்ரோசன் ஐட்டம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஒரு ஒன் வீக்காக அப்படி தான் எனக்கு வந்து டைம் போச்சு. நான் ஏற்கனவே இந்த மாதிரி ஃபாரினுக்கு எப்படி ஃபுட் எடுத்துகிட்டு போகிறதுன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனாலுமே இப்போவும் வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, எப்படி வந்து கொண்டுட்டு போகலாம், ஃபுட் வந்து எப்படி ஃப்ரோசன் பண்ணி எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லி வந்து கேட்குறீங்க. இன்ஷால்லா வாய்ப்பு கிடைச்சா திரும்பவும் இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்டு வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அன்னைக்கு வந்து தங்கச்சி கொண்டு போகிறதுக்காக நாட்டுக்கோழி வாங்கி சுட்டு பீஸ் போட்டு எல்லாம் வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு தான் எடுத்து நான் அதை கொஞ்சமாக வரட்டி வந்து பேக் பண்ணி வைக்கணும். அதே அன்னைக்கு வந்து கறிவடை பண்ணுறதுக்காக அதையும் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். பட் அதுக்கு பிறகு அன்னைக்கு வந்து ஷூட் பண்ண முடியல. இந்த வீடியோ வந்து அதுக்கும் மறுநாள் வந்து எடுத்தது. அன்னைக்கு திடீர் பிளானாக வந்து வெளியே போய் சாப்பிட்லான்னு சொல்லி எங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து போயிட்டோம். இங்கே வந்து சீ ஃபுட் சாப்பாடு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரோசன் ஐட்டம் பண்ணி வைக்கிற வேலை வந்து எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் வெளியே சுற்றுறதும் வந்து குறைவில்லாமல் இருந்துச்சு. தங்கச்சி கிளம்புற நாள் நெருங்கும் போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக சுற்றுற மாதிரி வந்து இருக்கும். பட் நான் தான் வேலை இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் வெளியே போகிறதுக்கு வந்து யோசிப்பேன். இப்போ வந்து மகளும் இருக்கா, அவளையும் பார்க்கணும், இந்த வேலைகளையும் வந்து முடிக்கணும். வெளியே போயிட்டா எப்படி இதெல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி யோசிப்பேன். பட் என் ஹஸ்பண்டும் சரி என் தங்கச்சியும் சரி வா வெளியே போகலான்னு சொல்லி வந்து என்னையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து லஞ்ச் முடிச்சுட்டு பக்கத்தில் இந்த கருப்பட்டி காஃபி குடிக்கலான்னு சொல்லி வந்தோம். அங்கே வந்து எனக்கு பிடிச்ச இந்த பனை ஓலை சாமான்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நம்ம ஊர் பக்கத்தில் இவ்வளோ ஒரு அழகான ஸ்பாட்டான்னு சொல்லி தோணுச்சு. ஒரு ஈவினிங் டைமில் ரிலாக்ஸாக ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஏரியா வந்து இது. அங்கே விதவிதமாக காஃபி வச்சுருந்தாங்க. பட் நாங்கள் அன்றைக்கி வந்து கருப்பட்டி காஃபி மட்டும் தான் ட்ரை பண்ணோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு வந்து அந்த நைட் வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு கறி வடைக்கு பண்ணியிருந்த கறியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுட்டேன். அப்புறம் அதுக்கு தேவையான பருப்பும் வேக வச்சுருந்தேன். அப்புறம் வந்து தங்கச்சி வந்து கறி பொரிச்சு கேட்டிருந்தாங்க. எங்கள் உம்மா பண்ணுற ஸ்டைல் வந்து என் தங்கச்சிக்கு அவங்க பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். காரம் வந்து அதிகமாக சேர்க்காமல் அவங்களுக்காக வேண்டி பண்ணியிருந்தோம். நான் வந்து கறி பொரிச்சா கூட உம்மாவுடைய டேஸ்ட் வந்து அந்தளவுக்கு வராது. உம்மா வந்து நிதானமாக ஸ்லோ ஃபயரில் வச்சு சூப்பராக வந்து கறி பொரிப்பாங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் வந்து பார்த்தாலே தெரியும் பொரிச்ச கறி கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த பொரிச்ச கறியை ரெண்டு கவரில் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
அப்புறம் இந்த ஹஜ்ஜி பன்னாரில் தான் குர்பானி கறி வச்சு நான் கறி வடை பண்ணியிருந்தேன். நான் எப்போவும் வழமையாக பண்ணுறது தான். நம்ம சேனலில் கூட நான் ரீசெண்டாக நோன்பு டைமில் வந்து ரெசிபி ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த குர்பானி கறியில் பண்ணதை என் தங்கச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு திரும்பவும் அதே துபாய்க்கு கொண்டு போகிறதுக்கு செஞ்சு கேட்டிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோடு வந்து முடியுது. நான் இன்றைக்கி ஷேர் பண்ண மொமெண்ட்ஸ் எல்லாமே எங்களுக்கு நாங்கள் எப்போவுமே ஒரு பொக்கிஷமாக பார்க்குற மெமரிஸ் தான் வந்து இது. ஸோ இந்த மாதிரி வீடியோ ஷேர் பண்ணதில் எனக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பட் ரெசிபீஸ் இல்லாமல் வேறு vlog மட்டும் பண்ணுற வீடியோவில் எனக்கு வந்து என்ன பேசுகிறதுனே தெரியாது. ஆல்மோஸ்ட் வந்து உளறி வைக்கிற மாதிரியே வந்து இருக்கும். பேசுகிறது ரொம்ப கஷ்டமாக தோணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெசிபீஸ் வீடியோ தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் ஒரு ரெசிபி வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.